தமிழ்நாட்டில் திருக்கோயிலுக்கு சொந்தமான ஐந்தாயிரத்து ஐநூற்று எழுபத்து இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துகள் மீட்கப்பட்டுள்ளதாக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்தில் ஸ்தல சயன பெருமாள் திருக்கோயில் குடமுழக்கு விழாவில் பங்கேற்ற பின் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
திருக்கோயில் சொந்தமான சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்ட சொத்தினுடைய மதிப்பு ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இதுவரையில் சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயில்களுக்கு திருப்பணி செய்வதற்கு மாநில தொல்லியல் துறை அங்கீகாரத்தை பொறுத்தளவில் இதுவரையில் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் உள்ள அனுமதிகள் எந்த காலத்திலேயும் இந்து சமய அறநிலையத்துறை தோன்றியதிலிருந்து நாம் அனுமதி வழங்கப்பட்டது இல்லை. அதேபோல் இந்த ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பணிகள் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பணிகள் இந்த ஆட்சியில் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த பணிகளுடைய மதிப்பு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி செலவில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் உபயதாரர்கள் ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பணிகளை மேற்கொள்ளுகிறார்கள். உபயதாரர்களுடைய நிதியை பார்த்தால் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி உபயதாரர்கள் நிதி, மூன்றில் ஒரு பங்கு உபயதாரர் நிதி இது போன்ற திருப்பணிகளுக்கு அதிக அளவு வழங்கப்படுவது இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலேயே இதுதான் அதிகமான அளவிற்கு உபயதாரர் நிதி பெற்று திருப்பணிகள் செய்கின்ற ஒரு காலமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த காலத்தில் நடந்து கொண்டு வருகின்றன. அதேபோல் திருக்குளங்களை பொறுத்தளவில் சுமார் திருக்குளங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு திருக்குளங்கள் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேபோல் புதிதாக நான்கு திருக்குளங்கள் புதிதாக மாதாவரம் கைலாசநாதர் திருக்கோயில் உட்பட நான்கு திருக்குளங்கள் புதிதாக பொறுப்பேற்ற பிறகு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.